மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
இன்றைய வகுப்பிலே நாங்கள் தமிழ் மொழியும் இலக்கியம் என்ற பாடப்பிரிவில் தரம் பத்துக்குரிய பாடங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே புலவர் போற்றும் புரவலன் என்ற பகுதியை நாங்கள் பார்ப்போம். நான்காவது பாடம் புலவர் போற்றும் புரவலன். இது நாடக பாத்திரங்கள்: ஔவையார், மலையவன், பாரிமன்னன், சேவகன், அமைச்சர். இப்பொழுது நாங்கள் காட்சி ஒன்று போகின்றோம். குறி இசை பாடலாக சொல்லப்படுவது பார்ப்போம். காட்டுச் சூழலை குறிக்கும் பொருத்தமான ஒலிகள், பறவைகள், விலங்குகள் ஒலி, காற்று வீசும் ஒலி, இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது காட்சி. ஔவையார் செல்லுகின்ற காட்சி. நடந்த களைப்பு மேலிட தனக்குள் அப்பாடா என்று அவர் ஔவையார் சொல்றார். அப்பாடா பெருமூச்சு விட்டு ஒருவருக்கும் தெரியாமல் ஒரு வாராக அரண்மனையை விட்டு ஓடி வந்தாகி விட்டது. இனி கவலை இல்லை. அரண்மனையை விட்டு வந்துட்டார். அரசன் ஓய்வெடுக்கும் நேரம் பார்த்து, கவலை இல்லை, அரசன் ஓய்வெடுக்கும் நேரம் பார்த்து ஒளிந்து வந்தது, புத்தகமாகி விட்டது. அவர் ஓய்வெடுக்கிற நேரம் பார்த்து இவர் தெரியாமல் வந்துட்டார். இல்லை என்றால் பரம்புமலை நாட்டை விட்டு புறப்பட்டிருக்கவே முடியாது. பரம்பு நிலை நாட்டை விட்டு புறப்பட்டிருக்கவே முடியாது. ம் பெருமூச்சு. இன்னும் கொஞ்ச தூரம்தான், இப்படியே நடந்தால் நாட்டு எல்லை வந்துவிடும். நடந்து கொண்டு போனால் நாட்டு எல்லை வந்துவிடும் என்று சொல்லுகிறார். அதன் பின் பாரியால் என்னை தடுக்கவே முடியாது. சிரித்து பத்து திங்கள் கழிந்த பின்னும் என்னை போக விடாத தடுத்த மன்னன் பாரியை நான் ஏமாற்றி விட்டேன். பத்து திங்கள் என்ன திங்கள் என்றது மாதம் என்றும் இருக்கலாம், நாளென்றும் இருக்கலாம். இந்த பத்து திங்கள் கழிந்தபின் என்னை போக விடாத தடுத்த மன்னன் பாரியை நான் ஏமாற்றி விட்டேன் என்று தனக்குள்ளே அவர் யோசிக்கிறார். அரிசி அருவியிலே நீர் சலசலக்கும் ஒலி கேட்குது. ஆ அந்தோ அந்த சுனையில் கைகால் அலம்பினால் நடந்த களை தீர்ந்துவிடும். கைகாலை அலம்பினால் நடந்த களை தீர்ந்துவிடும். தண்ணிக்குள்ள நினைச்சா நடந்த களை எல்லாம் தீர்ந்துவிடும். அப்பாடா, இங்கு சிறிது இளைப்பாறுவோம், இங்கு சிறிது இளைப்பாறுவோம். அடா, எங்கு பார்க்கினும் மூங்கில் நெல்லும் கொங்குத்தேனும் வள்ளிக்கிழங்கும். எங்கே பார்த்தாலும் என்ன இருக்குது? மூங்கில் நெல்லும், மூங்கிலும் நெல்லும் கொங்கு தேனும் வள்ளிக்கிழங்கும் சுவை மிகிர் பலாக்கனியும் இங்கேதான் இருக்கு. உழவின்றியே விளைந்து கிடக்கின்றனவே. உழவில்லாமலே இவை விளையுது. அவ்வளவு வளமான நாடு. தண்ணியோடு அப்போ இவையெல்லாம் விளையும். உழவின்றியே விளைந்து கிடக்கின்றனவே. ஆகா, இதுவன்றோ நாடு. இதுதான் நாடு. இப்படி விளைகிற நாடுதான் நாடு. இவனென்றோ மன்னன், இவன் தான் மன்னன். இந்த நாட்டை ஆளுகின்றவன் தான் மன்னன். விளை நிலங் நிலங்கள் விளைந்து செழித்திருப்பதுதான் நாடு, நாட்டுக்கு சிறப்பு. வழியெங்கும் பசியோ பகையோ இன்றி வளமும் செழிப்பும் பெருகிய இந்த பரம்பு மலையை பிரிவதை நினைக்க துன்பமாகத்தான் இருக்கிறது. இந்த பரம்பு மலையை பிரிந்து போவதற்கு தனக்கு துன்பமாகத்தான் இருக்கிறது. என்ன செய்வது? ம் நேரமாகிவிட்டது. பாரி ஆள் விட்டு தேடினாலும் ஆச்சரியம் இல்லை. ஆள் விட்டு தேடினாலும் அவன் ஆளை விட்டு தேடியும் பார்ப்பான். தாமதிக்காமல் விரைவாக நடக்க வேண்டும், விரைவாக நடக்க வேண்டும். ஆ, தூரத்தில் யாரோ வருவது போல் தெரிகிறதே. இப்படி இன்னைக்கு யாரோ வர்ற மாதிரி இருக்கு, யாரோ ஒருத்தன் வாரது மாதிரி இருக்கின்றது என்று ஔவையார் அங்கே இங்கும் பார்க்கிறார். மலையவன் வாரா. மலையவன் வந்து, ஏய் பாட்டி, இருட்டுகிற இந்த நேரத்தில் எங்கே போகிறாய்? இருட்டுகிற இந்த நேரத்தில் எங்கே போகிறாய் என்று அவன் கேட்கிறான். ஔவையார் சொல்றார், அவசரமாக சோழ நாட்டுக்கு போக வேண்டும் அப்பா, அவசரமாக நான் சோழ நாட்டுக்கு போக வேண்டும். மலையவன் சொல்றான், சோழ நாட்டுக்கா? அடே அப்பா, இன்னும் பல காத தூரம் நடக்கணுமே, இன்னும் பல காத தூரம், இன்னும் முப்பத்தி தூரம் நடக்கும். பாட்டி பேசாம என்ன என் பின்னாலே வா. பாட்டி பேசாம என் பின்னாலே வா, பல தூரம் நடக்க வேணும். என் வீட்டில் தங்கிவிட்டு காலையில் புறப்பட்டு போகலாம். புறப்பட்டு போகலாம், புறப்பட்டு போகலாம், புறப்பட்டு புறப்பட்டு காலையில் நீ போகலாம், இருட்டாயிட்டு விடு. இல்லையப்பா, நான் இன்றே போயாக வேண்டும். போவாய், நான் இன்றைக்கே போகையாக போயாக வேண்டும். இருட்டி விட்டால் என்ன? நில ஒளிதான் பகல் போல வெளிச்சம் தருகிறது. இருட்டினா என்ன? நில ஒளி இருக்குது, பகல் போல வெளிச்சமாக இருக்குது, போகலாம். மலையவன், இல்லை பாட்டி, தனியாக போகிறாயே, என் குடிசைக்கு வந்து இரவு தங்கிவிட்டு காலையில் போகலாம். என் குடிசைக்கு வந்து தங்கி காலையில் போகலாம். என் குடிசையில் தங்கி நின்று நீ காலையில் போ.
ஔவையார் கேட்கிறேன், ஏனப்பா அதை ஏன் தனியாக போகக்கூடாது? இங்கு வழியில் கொடிய விலங்குகள் பயமுண்டா? ஏன் தனியாக போகக்கூடாதுன்னு நீ மறைக்கிற? என்ன இங்கு வழியிலே கொடிய விலங்குகள் பயமுண்டான்னு கேட்கிறார். மலையவன் சிரித்து விட்டு, விலங்குகளா? இல்லவே இல்லை. ஔவையார் பிறகு கேட்கிறார், கள்வரால் ஏதும் ஆபத்து உண்டோ? கள்வர்களாலே ஏதும் ஆபத்து உண்டோ என்று கேட்கிறார். மலையவன் பிறகும் சிரித்து கொண்டு, என்ன சொன்னே கள்வரா? என்ன சொல்லி போட்டார்? கள்வரா? இங்கேயும் கள்வர். மீண்டும் சேர்த்து, எங்க பரம்பு மலை ராசா பாரி இருக்கும் போது, எங்கள் பரம்பு மலையினுடைய ராசா பாரி இருக்கிற போது கள்வராவது விலங்காவது அப்படி ஒன்றும் பயமில்லாத நாடு பரம்பு நாடு மட்டும்தான் பாட்டு. ஒரு பயமும் இல்லாத நாடு இந்த பரம்பு நாட்டு மட்டும்தான், நாடு மட்டும்தான். பின்னேன் என்னை போக விடாது மறைக்கிறாய். புற என்னத்துக்கு என்ன மறைக்கிறீர்களெல்லாம் சொல்கிற, புற என்னத்துக்கு என்ன மறைக்கிற? மலையவன், இல்லை பாட்டி, குடிசையிலே சுவையான தேனும் சோறும் மான்கரையும் வச்சிருக்கிறது. என்ன குடிசையிலே சுவையான தேனும் சோறும் மான்கறியும் வச்சிருக்கிறது. உன்னை பார்த்தா களைப்பிலே நடந்து வாரத போல தெரியுது, களைப்பில் நடந்து வாரது மாதிரி இருக்கு. அதான் கூப்பிட்டு வந்து சாப்பிட்டு விட்டு காலையில் போயென்பார். நீ சாப்பிட்டு விட்டு காலையில் போவ என்று சொல்லி. ஔவையார் புலன் நெகிழ குரல் தளதள, அவளுக்கு மனம் விலகியது. குரல் தளதளத்த, மிக்க நன்றி மகனே, மிக்க நன்றி. ஆகா, பாரியின் நாட்டில் வீடுதோறும் திறக்கும் விருந்து கண்டு பூரிப்படைகிறது. பாரி நாட்டில் வீடுதோறும் திறக்கின்ற விருந்து கண்டு பூரிப்படைகிறது. அவசரமாக போக வேண்டும் மகனே, நான் போய் வருகிறேன். நான் அவசரமாக போகணும், நான் போய் வருகிறேன் என்றார். மலையோ, அப்படியானால் அப்படி என்ன, அப்படி என்ன சரி, அப்படி என்ன சரி பாட்டி. ம் இப்படியே தெற்குப்புறமாக போகிறா எல்லைப்புறம் கிராமம். தெற்குப்புறமாக போனால் எல்லைப்புற கிராமம் வரும். அங்கே தங்கினா காலையிலே எழுந்து சோழ நாட்டுக்குள் போய்விடலாம். அங்கே தங்கினா காலையில் எழுந்து சோழ நாட்டுக்குள் போய்விடலாம். அவையா தனக்குள்ளே, கல்லாத மலையோனும் கல்லாத மலையோனும் இணை இல்லாத விருந்துள்ளம் கொண்டுள்ளானே. கல்லாத மலையோனும் இணை இல்லாத விருந்துள்ளம் கொண்டுள்ளானே. மலையோ மலை நாட்டுக்குரியவர். ஆகா விருந்தோம்பதில் பரம்பு நாட்டுக்கு இணை ஏதுமில்லை. விருந்தோம்புவதில் விருந்தோ அதாவது வருகின்றவர்களை உபசரித்து விருந்து கொடுப்பது நாட்டுக்கு இணை ஏதுமில்லை. வருந்தி பாரிமன்னா உன்னிடம் சொல்லாமல் வந்தமைக்கு என்னை மன்னித்து விடு. பாரிமன்னா உன்னிடம் சொல்லாமல் வந்ததுக்கு என்னை மன்னித்து போ. தூரத்தில் குதிரையில் குளம்பொலி பெரிதாக தணிகிறது. பெரிதாக வந்து தூரத்தில் குதிரையினுடைய குளம் குளம்பொலி பெரிதாகி தணிகிறது. மெல்ல மெல்ல தணிந்து வருகிறது. கள்வன் குரலை மாற்றி ஒரு கள்வன், ஏய் யாரது, நில் அப்படியே. கள்வன் குரலை மாற்றி, ஏய் யாரது, நில் அப்படியே, ஒரு அடி நகர்ந்தால் தொலைத்து விடுவேன். ம் சிரித்து, ஓ பெண்ணா, ம் வாயிங்கே பெண்ணா என்று. அவையா யாரடா நீ, ஏன் என்னை தடுத்தாய்? கள்வன் சொல்றான், ஏய் கிழவி, வீணாக உயிரை இழக்காதே. ம் கையில் என்ன அது, கொடு அப்படி, கொடு இப்படி. கையில் என்ன வச்சிருக்க, கொடு அப்படி. ஔவையார் புறம் திரும்பி, யாரடா நீ, என்னுடைய உடமையை ஏன் பறிக்கிறாய்? என்னுடைய உடமையை ஏன் பறிக்கிறாய்? ம் விடு விடு, என்னை கொடுக்க மாட்டேன், விடு, கொடுக்க மாட்டேன் விடு என்று கேட்டு. ஏய் கிழவி, நான் யார் தெரியுமா? வழிப்பறி கள்வன். ம் கொடு இப்படி. நான் ஒரு வழிப்பறி கள்வன், கொடு இப்படி. ஔவையார், என்ன வழிப்பறி கள்வனா? இது ஆடைப்பொதி, உனக்கு எதற்கப்பா இந்த கிழவியின் பழம் ஆடைகள்? இது ஆடைப்பொதி, என்னத்துக்கு இந்த பழம் ஆடை? கள்வன், பொய் பேசாதே, நகைகளை துணியால் சுற்றி மறைத்து கொண்டா போகிறாய், கொடு இப்படி. ஔவையார், இல்லையப்பா, அதில் நகைகள் எதுவும் இல்லை, வெறும் பழந்துணிதான். கள்வன், வாயை மூடு, கொடு இப்படி. பறித்து கொண்டு போகும் வழி குதிரை வேகமாக போகிறது. பறித்து கொண்டு போகிறான்.
கள்வன் பறித்து கொண்டு போகிறான். அடப்பாவி, என் பழந்துணியை பறித்து செல்கிறானே, பாரியின் நாட்டில் இப்படியும் ஒரு கள்வனா? என்ன ஜியோ கொடைவள்ளல் பாரி, இப்போ அவனுடைய நாட்டிலே இப்படியும் ஒரு கள்வனா? இனி நான் என்ன செய்ய போகிறேன்? மாற்றாடை இன்றி வேற்றூர் செல்வது எப்படி? மாற்றாடை இல்லாமல் எப்படி வேற்றூர் செல்வது? இப்போதே பாரியுடன் சொல்வேன், இப்போதே பாரியுடன் சொல்வேன். அவன் ஆட்சியின் சீர்கேட்டை அடைத்துச் சொல்வேன். நாட்டை ஆளும் மன்னனுக்கும் காட்டில் நடப்பது தெரியவில்லையா? நாட்டை ஆளுகின்ற மன்னனுக்கு காட்டிலே நடக்கிற விடயம் தெரியவில்லை. புலம்பியபடியே போகிறான். இரண்டாவது காட்சி. இப்போ காட்சி ஒன்று முடிந்தது. காட்சி அரசன் கொலு மண்டபத்தை உணர்த்தும் ஒலிகள் எல்லாம் இருக்கு. இப்போ கொலு மண்டபத்திலே அரசன் வீட்டில் இருக்கார் பாரி மன்னன். ஔவையார் வருகிறார். சேவகன், மன்னர் வாழ்க. சேவகா, என்ன விஷயம்? சேவகன், மன்னா, அவ்வை மூதாட்டி அவசரமாக வந்து கொண்டிருக்கிறார். அவரின் நடையில் வேகம் மிகவும் கோபத்தோடு வருவதை காட்டுகிறது மன்னா. அப்படியா? அமைச்சர், என்ன அவ்வை மூதாட்டி திரும்பி விட்டாரா? பாரி, சேவகா, அவ்வை மூதாட்டியை அழைத்து வா அவை களத்துக்கு. அவை களத்துக்கு வந்து அப்படியே மன்னா. அமைச்சர், மன்னா, ஔவையார் சொல்லும் திடீர் ஔவையார் திடீரென்று சொல்லாமல் கொள்ளாமல் போய்விட்டது. இப்போது கோபமா திரும்பி வருவதையும் பார்க்க. முதல்ல சொல்லாம கொள்ளாமல் போயிட்டார் திடீரென்று, இப்போ கோபமாக திரும்பி வர்றார். அக்கன்னு சொல்லி ஏதோ சொல்ல வலிக்கிறார். ஔவையார் வந்து கொண்ட கோமா முல்லைக்கு தீர் இந்த மன்னா. கோபமாக ஔவையார் சொல்கிறார், முல்லைக்கு தீர் இந்த மன்னா, உன் ஆட்சியில் மக்களுக்கு தொல்லை வந்து விட்டது. உன்னுடைய ஆட்சியிலே மக்களுக்கு தொல்லை வந்து விட்டது. இல்லை என்று சொல்லாது இறந்தோர்க்கு நூறு ஊர்களை வழங்கிய உன் ஆட்சிய இப்போது தன்னந்தனியே ஒரு பெண் போக முடியவில்லை. தன்னந்தனியாக ஒரு பெண் போக முடியவில்லை. ஆம், வழியெங்கும் வளர்ந்து விட்டது வழிப்பறி கொள்ளை. வழியெங்கும் வளர்ந்து விட்டது வழிப்பறி கொள்ளை. அம்மையே, முதல் இப்படி அமர்க, ஆறுவது சினம் என்று பாடிய தாங்களா இப்படி பாரி சொல்லுகிறார். அம்மையே முதல் இப்படி அமர்க, ஆறுவது சினமென்று பாடிய தாங்களா இப்படி. ஔவையார், எப்படி யாரும் சினம் மன்னவா? உன் செங்கோலில் இப்படி ஒரு பிழை ஏற்படுவதைக் காண எப்படி யாரும் என் சினம்?
அமைச்சர், ஆ, புலவர் பெருமாட்டியே, நடந்தது என்னவென்பதை இன்னும் தாங்கள் கூறவில்லையே. பாரி, அவ்வை மூதாட்டியே, என்னிடம் கூறாமல் எங்கு சென்றீர்கள்? அங்கு என்னதான் நடந்தது? என்னிடம் கூறாமல் எங்கு சென்றீர்கள்? அங்கு என்னதான் நடந்தது என்று கேட்டார். ஆ, நான் எல்லைப்புற கிராமத்துக்கு சென்றேன். நான் தடுமாறி எல்லைப்புற கிராமத்துக்கு. என்ன அமைச்சர், என்ன எல்லைப்புற கிராமத்துக்கு எதற்காக அங்கு சென்றீர்கள் புலவரே? ஔவையார் வந்து அது நான் கோபமாச்சார். அமைச்சரே, என்ன கேள்வி இது? நான் என் ஆடைகளை கள்வரிடம் பறிகொடுத்து விட்டு வந்திருக்கிறேன். என்னுடைய ஆடைகளை கள்வரிடம் பறிகொடுத்து விட்டு வந்திருக்கிறேன். என்ன, கள்வரிடம் பறிகொடுத்தீர்களா? அமைச்சர் கேட்கிறார். ஆமாம், என் துணிப்பொதியை பறித்து சென்று விட்டான். இங்கு நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்கள். என்னுடைய துணிப்பொதியை பறித்து சென்று. இல்லை, இருக்காது, ஒருபோதும் இருக்காது. ஔவையார், ஆமாம் அமைச்சரே, அங்கு எல்லையிலே வழிப்பறி கொள்ளையால் மக்கள் தொல்லை அடைகிறார்கள் என்று ஔவையார் சொல்றார். ஆமாம் அமைச்சரே, அங்கு எல்லையிலே வழிப்பறி கொள்ளையால் மக்கள் தொல்லை அடைகிறார். அமைச்சர் சொல்றார், இல்லை இல்லை, இல்லவே இல்லை, எல்லையில் கொள்ளையர் பயம் என்றுமே இருந்ததில்லை. ஔவையார், இன்று வந்து விட்டதே அமைச்சரே, அதற்கென்ன சொல்லுகிறேன்? என் உடைமைகளை திருடிச் சென்று விட்டான் நீ ஒருவன். பாரி, அம்மையே, உம் உடைமைகளை திருடிய கள்வனை பிடிக்க வேண்டும், அவ்வளவுதானே? உம்முடைய உடைமைகளை திருடிய கள்வனை பிடிக்க வேண்டும். ஆமாம், அதுவும் உடனே பிடித்தாக வேண்டும், உடனே பிடித்தாக வேண்டும். அம்மையே, அந்த கள்வனை பிடித்து விட்டால் என்ன தண்டனை கொடுக்கலாம் அவனுக்கு? அந்த கள்வனை பிடித்து விட்டால் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று கேட்கிறார். ஔவையார், அந்த என் உடைமைகளை பறித்த அவனுக்கு பத்து கசையடிகள் கொடுக்க வேண்டும் என்றார் ஔவையார் சொல்றார். பாரி, அவை மூதாட்டி, அந்த கள்வனை பற்றி அடையாளங்கள் ஏதும் சொல்வீர்களா? அவனை நினைவிருக்கிறதா? அடையாளங்கள் ஏதாவது சொல்வீர்களா? மன்னா, மறக்க முடியுமா அந்த கள்வனை? கன்னத்தை ஒட்டிய குறுந்தாடி, கூர்மையான கண்கள், நெடிதுயர்ந்த உடல் தோற்றம். என்ன அவனா? அமைச்சர், அவனை உங்களுக்கு தெரியுமா மன்னவா? மன்னா, அவனை உங்களுக்கு தெரியுமா? ஆமாம்.
பாரி, ஆமாம், அவனை நானே பிடித்து வைத்திருக்கிறேன், அவனை நானே பிடித்து வைத்திருக்கிறேன். ஔவையார், என்ன உண்மையாகவா? ஆமாம் அன்னையே, இதோ நானே போய் அவனை இழுத்து வருகிறேன், நானே போய் இழுத்து வருகிறேன் என்று கூறான். மன்னன் எழுந்து உள்ளே அந்தப்புறம் நோக்கிச் சென்றான். சிறிது தாமதத்தின் பின் பின்பு சேவகன் கள்வனை இழுத்து கொண்டு வருகிறான். புலவர் பெருமாட்டியே, இதுதானா உங்கள் துணி மூட்டை? இதுதானா உங்கள் துணி மூட்டை? ஆமாம், இதுவேதான். ஆமாம், இவனேதான் அந்த கள்வன். அமைச்சர், சேவகா, மன்னரங்கே? மன்னர் எங்கே என்று கேட்கிறார். சேவகன் தண்டனை நிறைவேற்றும்படி சொல்லிவிட்டு அந்தப்புறம் போய்விட்டார் அமைச்சர். தண்டனையை நிறைவேற்றும்படி சொல்லிவிட்டு அவர் அந்தப்புறம் போய்விட்டார் என்று சொல்கிறார். அமைச்சர் தனக்கு ம் மன்னன் ஏன் அந்தப்புறம் போய்விட்டார்? ஆ, இந்த கள்வன் எது கண்களை எங்கேயோ பார்த்திருக்கிறேனே, இந்த கள்வனது கண்களை எங்கேயோ பார்த்திருக்கிறேனே, எங்கே? ஔவையார் சொல்கிறார். சேவகா, இன்னும் ஏன் தாமதிக்கிறாய்? பாரியின் ஆட்சியில் இது போன்ற கள்வர்கள் இனியும் தோன்றாமல் இருக்கட்டும். கொடு அவனுக்கு பத்து சவுக்கடி, ஆரம்பமாகட்டும். ம் ஒன்று ரெண்டு. சேவகன் சவுக்கினால் ஓங்கி அடிக்க அவ்வை சவுக்கடிகளை எண்ணுகிறார். அமைச்சர் குறுக்கிட்டு, நிறுத்து சேவகா, நிறுத்து. அல்லது ஐயோ மன்னவா, என்ன இது நாடகம்? மன்னவா, என்ன இது நாடகம்? ஔவையார் அதிர்ச்சியுடன், யார் மன்னன் பாரி? பாரியா? யார் மன்னன் பாரியா? வள்ளல் பாரியா? நான் கள்வன் என்றேன். ஐயோ, பெருங்குற்றம் செய்துவிட்டேன், பெருங்குற்றம் செய்துவிட்டேனே. அமைச்சர், மன்னா, இப்படி செய்யலாமா நீங்கள்? பாரி சொல்லுகிறார், பொருங்கள் அமைச்சரே, அன்னையின் சினத்தை தணிக்க வேறு எந்த உபாயமும் தோன்றவில்லை எனக்கு, வேறு எந்த உபாயமும் தோன்றவில்லை.
ஔவையார், அதற்காக இப்படி செய்யலாமா மன்னவா? அமைச்சர் தடுக்காவிட்டால் உன் பொன்னுடல் சவுக்கடியால் புண்ணாகி இருக்குமே. ஓ, எத்துணை பெரிய குற்றம் இழைத்து விட்டேன். என்னை மன்னித்து விடு மன்னா. இந்த கிழவியின் பிழையை மன்னித்து விடு வேந்தார். பாரி குறுக்கிட்டு, அப்படி சொல்லாதீர்கள் அன்னையே, தாங்கள் தான் என்னை மன்னிக்க வேண்டும். எத்தனை கூறியும் கேளாது என்னிடம் சொல்லாமலே நீங்கள் புறப்பட்டு போனதை அறிந்த போதே என் நெஞ்சம் துடித்து போய்விட்டது. தமிழ் அன்னையே, தங்களுக்கு என்ன குறை வைத்தேன்? என்ன குறை நான் வைத்தேன்? என்னையும் பறம்பு மன்னனையும் பிரிய எப்படி உங்களுக்கு மனம் வந்தது? நாங்கள் என்ன குற்றம் செய்தோம் தாயே? மன்னன் கேட்கிறான். ஔவையார் குரல் தழுதழுக்க, வள்ளலே, உன் உள்ளத்து அன்பை உணராது பெரும் பிழை செய்துவிட்டேன். தமிழ் காக்கும் தன்னொழியாய் நீ வாழ்க. புலவரை உயிரென மதிக்கும் நின் புகழ் வாழ்க. இனி போ என்று நீ சொன்னாலும் சொல்லும் வரை என்னை விட்டு, இப்பரம்பு மண்ணை விட்டு நான் போகவே மாட்டேன் என்று ஔவையார் சொல்கிறார். பாரி மகிழ்ச்சியோடு, நன்றி அண்ணி, மிக்க நன்றி, என் செவியில் தேனூற்றி விட்டீர்கள் தமிழ் அண்ணி. காட்சி முடிவு. போலண்டனி என்றவர் எழுதினார். இலங்கை வானொலியில் இது ஒளிபரப்பப்பட்ட ஒரு நாடகம். இப்படி நாடக ரூபிலே எழுதப்பட்டது. இது பரம்பு நாட்டு மன்னன் பாரிக்கும் ஔவைக்கும் நடந்த உரையாடலை பற்றி அங்கே இங்கே சொல்லப்பட்டது. இங்கே மன்னனுடைய சிறப்பு, மன்னனை விட்டு பிரிய மனம் இல்லாமல் செல்லுகின்ற அந்த ஔவையார், ஔவையாரை தடுப்பதற்கு என்ன செய்தார் என்ற விவரங்கள் எல்லாம் இங்கு உங்களுக்கு தரப்பட்டது. அந்த வகையிலே நாங்கள் இனி இதனுடைய பயிற்சிக்கு போவோம். அரும்பதங்களையும் பார்ப்போம். இங்கே மலையவர் என்றால் பரம்பு நாட்டு கிராமவாசி. குறி இசை என்ற வாலி நாடகத்தை அறிமுகப்படுத்தி அடையாளப்படுத்தும் ஒரு எழுத்துகின்ற ஒரு இசை. இடை இசை காட்சி மாற்றத்தை உணர்த்த உணர்த்தும் இசை. கல்லாத மலையோன் கல்வி அறிவற்ற மலைவாசி. குளம்பொலி குதிரையின் பாதத்தில் பொருத்தப்பட்ட லாடத்தின் ஒலி. பத்து திங்கள் பத்து மாதங்கள் மாதங்கள். ஆர்வகன் கோபத்தை அடக்க வேண்டும். தன்னொழியாய் போய் குளிர்தரும் ஒளி போன்றவனே என்று சொல்லப்படும். ஒளியோய். பரம்பு நாட்டு நாட்டின் மன்னன் யார் என்று சொல்லப்படும் பாரியன் தெரியும். ஔவையார் யார் தெரியும், தமிழ் மூதாட்டி.
ஒருவருக்கும் தெரியாமல் அரண்மனையை விட்டு ஔவையார் போனது ஏன் என வேறு நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்பதும் அதை இவன் கேட்டால் விடமாட்டான், பாரி விடமாட்டான் என்று விடால் ஒருக்கும் தெரியாது. பறம்பு நாட்டு உழவின்றி விளைந்து கிடைக்கும் உணவுகள், அங்கே பல வகையான உணவுகள் என பலாப்பழம், தேன், மற்றது மூங்கில், அப்படி என்று பல நெல். பறம்பு நாட்டின் சிறப்பை விவரித்த வளங்கொழிக்கின்ற நாடு, தண்ணீர் ஓடுகின்றது என எல்லாம் விளைந்து கிடக்கும். மன்னனும் குணவியல்புகள் விருந்தோம்புதல்ல மன்னன் சிறப்புடையவர். இப்போ நாங்கள் இதை நாடகத்தை வகுப்பில் நீங்கள் குழுக்களாக பிரித்து நாடகமாக நடித்து காட்ட செயற்பாடு. இப்படியாக இந்த பாடத்தை நீங்கள் செய்து பார்க்கலாம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.